தமிழ் தேசிய பாராளுமன்ற உறுப்பினர்களிடம் தலைவிரித்தாடும் ஹிட்லர் மனோநிலை. ஹிட்லரை ஆதார்சிக்கும் ஒரு குழுமம் தமிழ் தேசியத்துக்குள் எப்போதும் இருந்து வந்துள்ளது. அதற்கு ஒரு படி மேலே சென்ற ஒரு யாழ்ப்பாண சட்டத்தரணி ஹிட்லரையும் பிரபாகரனையும் ஒப்பிட்டு ஒரு பதிவினை வெளியிட்டு பலரையும் ஆச்சரியத்துக்குள் தள்ளியிருந்தார். அதேபோல் தமிழ் தேசிய தலைவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஹிட்லர் மனோநிலையோடு ஒழுக்கம், இன தூய்மை, நன்னடத்தை என்ற பெயரில் சாதியவாதத்தையும் பிரதேசவாதத்தையும் மதவாதத்தையும் தூண்டி வருகின்றனர். பெண்களுக்கு எதிரான மோசமான கருத்துக்கள் விதிக்கப்படுகின்றது. தமிழ் மக்களுக்குள் பிளவை தூண்டும் வகையில் சாதிய பிரதேசவாத கருத்துக்கள் பரப்பப்படுகின்றது. மற்றவர்களுடைய மொழியாடல், கல்வி தகுதி, உடல் மொழி, உருவமைப்பு போன்றவற்றை முன்னிறுத்தி மற்றவர்களை தங்களிலும் குறைந்தவர்களாக ஏளனம் செய்கின்ற மூன்றாம் தர அரசியலை பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா, ரா சாணக்கியன், சுகாஸ் போன்றவர்கள் முன்னெடுக்கின்றனர். பல்கலைக்கழக கல்வி கற்ற யாழ் சைவ வேளாள ஆண்களின் நடை, உடை, பாவனை, மொழி என்பனவே தமிழ் தேசிய அங்கீகாரம் பெற்ற மொழியாக கற்பித்து தமிழ் மக்களை தொடர்ந்தும் பிளவுபடுத்தும் வகையில் சாதிய பிரதேசவாத கருத்துக்களை மேற்குறிப்பிட்ட அரசியல்வாதிகள் வெளியிட்டு வருகின்றனர். பிரபாகரனையும் மாவீரர்களையும் வைத்து தன்னுடைய சொந்த தேவைகளுக்கு பணம் வசூலித்து வரும் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா தான் ஒரு நாகரிகமற்ற மனிதன் என்பதை மீண்டும் மீண்டும் பாராளுமன்றத்தில் நிரூபித்து வருகின்றார். தன்னுடைய சொந்த வாழ்க்கையிலும் பொது வாழ்க்கையிலும் பெண்களுக்கு எதிரான கருத்துக்களையும் சாதிய மனோநிலையான கருத்துக்களையும் மருத்துவ கலாநிதி சான்றிதழ் பெற்றிராதவர்களை இரண்டாம் தர பிரஜைகளாகவும் கணித்து கருத்துக்களை பதிவு செய்து வருகின்றார். இது பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா மட்டுமல்ல, தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் சுகாஸ், தமிழரசு கட்சியின் ராசமாணிக்கம் சாணக்கியன் ஆகியோரும் தங்களை சமூகத்தின் அதிமேதாவிகளாகவும் தங்கள் நடை, உடை, பாவனை, உடல் அசைவுகள், மொழி, சொல்லாடல்கள் தான் தமிழ் தேசியத்தின் அடையாளமாகவும் அது அல்லாதவர்கள் கீழ்த்தரமானவர்களாகவும் கற்பிக்கின்ற போக்கு அண்மையில் உருவாகி வருகின்றது. நேற்று மே இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் பாராளுமன்றத்தில் உரையாற்றிய போது அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரின் உரையை கேலி செய்தார். வார்த்தைகள் மற்றும் உச்சரிப்புகளை பயன்படுத்தியதால் இருவருக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டது.
ஒரு ஆணும் பெண்ணும் செய்வதுதான் புணர்ச்சி. புனரமைப்பது வேறு, புனரமைப்பது வேறு. அமைச்சர் பாதைகளையும் பாலங்களையும் புனரமைக்க போகின்ற போது நான் பயந்து விட்டேன். அங்கே கூட சித்து விளையாட்டுகளை ஆரம்பிக்கிறார்கள் என்று.
அர்ச்சுனா ராமநாதன் புனரமைப்பு என்பதை புனரமைப்பு என தவறாக உச்சரித்ததை சுட்டிக்காட்டி ஆணும் பெண்ணும் தான் புணர முடியும் என கூறி கேலி செய்தார். இதற்கு பதிலாக அமைச்சர் சந்திரசேகரன் அர்ச்சுனா ராமநாதனை வசூல் மன்னன் என குறிப்பிடும் அளவிற்கு கடுமையாக விமர்சித்தார். இந்நிலையில் பாராளுமன்றத்தில் ஏற்பட்ட இந்த விவாதம் அர்ச்சுனா ராமநாதனின் உரை மற்றும் நடத்தை மீதான விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது. அவரது உரைகள் பாராளுமன்ற ஒழுங்கு மற்றும் மரியாதையை மீறுவதாக கருதப்படுகின்றன. அமைச்சர் சந்திரசேகரனுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவுக்கும் இடையில் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் நாடாளுமன்றத்தில் அமைதியின்மை நிலவியுள்ளது. அர்ஜுனா தேர்தலின் போது வெளிநாட்டவர்களிடையே பணத்தை ஏமாற்றி பெற்றுக்கொண்ட வசூல் மன்னன் என சந்திரசேகரன் அவரை வர்ணித்துள்ளார்.
இதனை அடுத்து இன்றைய தினம் இருவருக்கும் இடையே கருத்து முரண்பாடு ஏற்பட்டது. அத்தோடு பெண்களை கொச்சைப்படுத்தியதன் காரணமாக தற்போது நடைபெற்ற தேர்தலில் அர்ஜுனா ஒரு உறுப்பினரை கூட பெற முடியவில்லை எனவும் அமைச்சர் சந்திரசேகரன் சுட்டிக்காட்டியுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் க இளங்குமரனின் மொழியாடலையும் சுகாஸ் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ஆகியோர் ஏளனம் செய்து வந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த சாதிய மனோநிலை யாழ் சைவ வேளாள ஆணாதிக்கவாதிகளிடமும் மிகவும் மலிந்து காணப்படுவதை காணலாம். இந்த அடிப்படையில் தங்களை தாங்களே உயர்வானவர்களாகவும் மற்றவர்களை கீழானவர்களாகவும் சித்தரிக்கும் போக்கு அவர்களிடம் மேலோங்கியுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியனும் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரனை உடல்கேலி செய்து உரைகளாற்றியுள்ளார். அரசியல் அடிப்படையில்லாத இந்த தமிழ் தேசியவாதிகள் கடைசியில் சாதியம், பிரதேசவாதம், தனிநபர் தாக்குதலில் வந்து நிற்கின்றனர். தற்போது இவ்வகையான கீழ்த்தரமான அரசியல் நாட்டின் உயர்ந்த சபையான பாராளுமன்றத்தில் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களால் முன்வைக்கப்படுகின்றது. ஒரு நாளைக்கு இந்த தமிழ் தேசியவாதிகள் அர்ச்சுனா, சுகாஸ், சாணக்கியன் போன்றவர்கள் சந்திரசேகரனிலும் பார்க்க தங்களின் ஆண்மை பெரிதானது என்று சொல்லி வாக்கு கட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை.